இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்றாரு, உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். திடன் கொள்ள சொல்றாரு. உலகத்துல தாவீதுக்கு ஏற்பட்டது போல, இந்த இருபத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் ஏற்பட்டது போல அநேக உபத்திரம் உண்டு. அதுல கிறிஸ்தவங்களுக்கு அதிகமா உண்டு. ஏன்னா மனுஷர்கள் ஒரு பக்கம் உங்கள்கிட்ட போராடினாலும் இன்னொரு விதத்துல கண்ணுக்கு தெரியாத சில பொல்லாத ஆவிகளும் உங்கள்கிட்ட போராடுது. அதனால அதிக உபத்திரம் உண்டு. அந்த உபத்திரத்துல தாவீதை போல அவர் சொல்றாரு, நீ திடன் கொள், உன் மனசை திடப்படுத்திக்க. உன் மனசுக்கு கொஞ்சம் ஆகாரம் கொடுத்து ஸ்ட்ரென்த் இல்லாத போது, ஒரு வியாதி வரும் பொழுது இன்ஜெக்ஷன் போட்டிருக்கியோ, ட்ரிப்ஸ் ஏத்திக்கிறியோ, டேப்லெட்டை போட்டு எப்படியாச்சும் திடன் கொள்ளணும்னு நினைக்கிறியோ, அந்த மாதிரி உன் ஆத்துமாவில் இப்படிப்பட்ட சேதங்கள் வரும் பொழுது, உன் ஆத்துமாவுக்கு இப்படிப்பட்ட நெருக்கங்கள் இடுக்கங்கள் வரும் பொழுது நீ திடன் கொள் அப்படின்றாரு. இந்த வேதத்தை எடுத்து நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை படிச்சு, ஆசீர்வாதமான வார்த்தைகளை படிச்சு, என் தேவன் என்னை கைவிட மாட்டார், என் தேவன் நிச்சயமா என்னை நடத்துவார், எப்படி சிங்கத்தின் வாயிலிருந்து என்னை ரட்சியும் தப்புவியும் அப்படின்னு அவன் கேட்டானோ அந்த மாதிரி கேட்பதற்கு உன் மனசை தைரியப்படுத்திக்க அப்படின்றாரு. இப்போ அநேக நேரங்களில் நம்ம தப்புவிக்காம போறதுக்கு என்னன்னா, தேவனை நோக்கி நம்ம கூப்பிடுறதே கிடையாது. அவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் கூட பண்றது கிடையாது. நெகேமியா பாருங்க, ராஜா முன்னாடி இருக்கான். ராஜா வந்து, உன் முகம் என்ன இப்படி இருக்குது, நேற்று முந்தா நேற்று இருந்த மாதிரி இல்லையே, உனக்கு எந்த வியாதியும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே, உன் மனசுல ஏதோ ஒரு துக்கம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதே அப்படின்னு ராஜா கேட்குறான் பாருங்க. அந்த ராஜாக்கு சைக்காலஜி தெரிஞ்சிருக்குது. இவன் வந்து மனசுல என்ன நினைக்கிறான்றது அவனுக்கு நல்லா தெரியுது. அதனால தான் அவன் ராஜாவா இருக்கிறான். நெகேமியாட்ட கேட்ட உடனே ஒரு சில நொடி வினாடியில அவன் ராஜாவுக்கு சரியான பதிலை கொடுக்கணும். அவன் பரலோக தேவனை நோக்கி ஜெபித்தான். ஒரு செகண்ட்ல ராஜாவுக்கு பதில் சொல்றதுக்கும் இவன் வாயை திறக்கிறதுக்கும் அந்த ஒரு செகண்ட்ல ஜெபிக்கிறான். பரலோக தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். ராஜா என்னை இப்படி கேட்டுட்டாரு, இப்ப சரியான பதிலை சொல்லணும் அப்படின்னு ஜெபம் பண்ணி ஆரம்பிக்கிறான் பாருங்க. மிகப்பெரிய வெற்றியை பார்க்கறான். ராஜா தன்னுடைய காசவே எடுத்து கொடுக்குறாரு. யாருக்கு கொடுக்குறாருன்னா, தன்னுடைய எதிரின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிற ரெக்கார்டுக்கு விரோதமாவே கொடுக்குறாரு. கொடுத்து அவனுடைய ஜெபத்தை தேவன் கேட்கிறார். அப்ப இந்த இருபத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் உள்ள இந்த தாவீதுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய கொடூரமான பிரச்சனையில் இவனை தப்பி வைப்பதற்கு ஒரு ஜெபம் செய்யறான். அதனால இயேசு சொல்றாரு, உலகத்தில் உபத்திரம் உண்டு, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், தைரியமா இருங்க, மனதளவுல திடன் கொள்ளுங்க. சுத்தி ஆறு ஓடலாம், பிரச்சனை ஓடலாம், நெருப்பு போன்ற தீமைகள் உங்களுக்கு சூழலாம், ஆனா மனதில் இருக்கிற தைரியத்தை விசுவாசத்தை ஒரு நாளும் விட்டு விடாதீர்கள் அப்படின்னு தேவன் எனக்கு சொல்றாரு.